ஷேக் கமாலுத்தீன் மதனி கருதுதாக இஹ்வான் முஸ்லிமீன் தௌஹீதை எகிப்தை நிலைநாட்டினதாக ஒன்றும் பொதுமக்களுக்கு ஆர்வம் காட்டுறதாக அந்த அழைப்பு பணியிலே சம்பந்தமாக வேண்டும். இதை பற்றி தீர்ப்பு என்னென்ற ஒரு கேள்வி. ஷேக் கமாலுத்தீன் மதனி அவ்வாறு கருதுவார் என்றால் அவருடைய கருத்து பிழை. இஹ்வான் முஸ்லிமீன் தௌஹீதை எகிப்தை நிலைநாட்டவில்லை, குழப்பினாங்க, அழிச்சாங்க, அதை இழிவாக்கினாங்க. அது காரணமாகத்தான் முஸ்லிம்கள் அந்த நாட்டில் பெரிய அழிவுக்கும் நஷ்டத்துக்கும் ஆகினது. அவ்வாறான எந்த பூமியில எந்த பகுதியில் செஞ்சாலும் நஷ்டத்துக்கும் இழிவுக்கும் ஆகும் என்று சொல்லி இஹ்வான் முஸ்லிமினுடைய சம்பந்தமாகிறதை உலமா உஸ்ஸுன்னாட மூத்த உலமாக்கள் இன்றைய காலம் ஹராமாக தீர்ப்பு கொடுத்த ஒரு விடயத்தை என்று தெரிஞ்சு கொள்ள வேண்டும். Sheikh Abdul Aziz bin Baz, Sheikh Muhammad Nasir bin Albani, Sheikh Muhammad bin Salih Uthaymeen, மௌத்தா போன சிறப்புக்குரிய மூத்த உலமா சுன்னா, நம் ஏனைய உயிரோடு இருக்கும் உலமா சுன்னாக்களும் இதே தீர்ப்பாக மொத்த மொத்தமான முடிவாக இருக்கிறாங்க. இஹ்வான் முஸ்லிமின் பாதை ஒரு வழி கெட்ட நரக பாதை. இதிலிருந்து முஸ்லிம்களை காப்பாற்றி வைக்க வேணும், நாட்டுகளால் சுத்தமாக்கி வைக்க வேணும். இல்லவா இஸ்லாமிய மக்களை அழிக்கிறதிலே இழிவாக்கிறதிலே இது சம்பந்தமானதிலே மாற்று கருத்தில்லை அனைத்து உலமா சுன்னா நடுவிலே. என்றாலும் சில சில பூச்சிகளாக கரையனலாக தன்னை இஸ்லாமிய அழைப்பதாக என்று கருதி கொண்டு இந்த இஹ்வானி கொள்கைகளை சுமக்கும் மக்கள்களாக இன்றைக்கும் ஆடுறது நாங்கள் காண்றோம். இவங்களை இனம் கண்டு நாங்கள் எங்களோட சமூகத்திலிருந்து இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற கடமையை ஒவ்வொரு முஸ்லீம் கவனிச்சே தீர வேண்டும் என்றும். ஹாதா வல்லாஹு அலம். மின் அசப்து மின் இந்தில்லா மின் அஹ்தாத்து மின் நஃப்ஸி மின் ஷைத்தான். கேள்விகள்.